ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு மூணாவது தசகத்தில் எட்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
பிரபூதாதிவ்யாதி பிரசபச்சலிதே மாமகஹிருதி த்வதீயம் தத்ரூபம் பரமரச சித்ரூபமுதியாத் உதஞ்சத்ரோமாஞ்சோ கலிதபகுஹர்ஷாஸ்ருநிவஹோ யதா விஸ்மர்யாசம் துருபசமபீடா பரிபவான். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். பிரபூதாதிவ்யாதி
பிரபூதாதிவ்யாதி
பிரசபச்சலிதே மாமகஹிருதி
பிரசபச்சலிதே மாமகஹிருதி
த்வதீயம் தத்ரூபம்
த்வதீயம் தத்ரூபம்
பரமரசசித்ரூபமுதியாத்
பரமரசசித்ரூபமுதியாத்
உதஞ்சத்ரோமாஞ்சோ
உதஞ்சத் ரோமாஞ்சோ
கலிதபகுஹர்ஷாஸ்ருநிவஹோ
கலிதபகுஹர்ஷாஸ்ருணிவஹோ
யதா விஸ்மர்யாசம்
யதா விஸ்மர்யாசம்
துருபசமபீடா பரிபவான்.
துருபசமபீடா பரிபவான்.
இப்போ இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தத்தை பார்க்கலாம். பிரபூதாதி வியாதி, வியாதி நோய், ஆதி வியாதினா அந்த நோயினாலே ஏற்படுகின்ற பயம். ஸோ பிரபூதாதி வியாதி, எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த நோய், இதோட கொடுமை. அதை தவிர இதோட அந்த ஆதி வியாதி, அதாவது இதனால் என் மனசில் ஏற்பட்டுள்ள கவலை, அது அந் இந்த இவைகளால் பிரசப சலித்தே என் மகம் என் மனம் மிகவும் துன்புற்றுள்ளது. மாமக ஹிருதி என்னோட ஹிருதயத்தில் துவத் ரூபம் துவதீயம் தத்ரூபம் உங்களுடைய அந்த ரூபம் உதியாத் உதிக்க வேண்டும். இது இருக்கட்டும், ஆனால் நான் என்ன கேட்டுக்கிறேன் உங்களைன்னா, உங்களோட ரூபம் மாமக்க ஹிருதி என்னோட இதயத்தில் உதிக்கட்டும். அந்த உதிக்கக்கூடிய ரூபம் எப்படி இருக்கும்? பரமரச சித்ரூப, பரமன உயர்ந்த ரசன ஆனந்த சித்துன அறிவு, அந்த ஞானமும் ஆனந்தமும் மிக உயர்ந்த ஞானமும் ஆனந்தமும் கலந்த அந்த ரூபம், அந்த ரூபம் என்னுடைய இதயத்தில் தோன்ற வேண்டும். அது தோன்றும்போது என்னாகும்? உதஞ்சத் ரோமாஞ்சோ, பரவசத்தினால மெய் சிலிர்த்து ரோமாஞ்சம் ஏற்பட்டு கலித பகு ஹர்ஷாஸ்ரு நிவகோ, பகு ஹர்ஷானா ரொம்ப ஆனந்தம், அந்த அஸ்ரு நிவகோன்னா ஆனந்த கண்ணீர், பெரு பெருக்கெடுக்கிற கண்ணீர், கலித இந்த இதை பெருக்கெடுத்து பெருகி துருபம சம பீடா பரிபவான். உபசம அப்படின்னா முடிவு, துருபசம அப்படின்னா முடிவில்லாத பீட்டா பரிபவான், நோயினால் ஏற்பட்டுள்ள என்னோட இந்த நோயினால் ஏற்பட்டுள்ள இந்த துன்பத்தை பகவானே நீங்கள் முழுக்க போக்காட்டா கூட பரவாயில்ல, விஸ்மரியாசம் நான் மறக்கும்படியாவது அருள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறார். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். பிரபூதாதிவ்யாதி பிரசபச்சலிதே மாமகஹிருதி
பிரபூதாதிவ்யாதி பிரசபச்சலிதே மாமகஹிருதி
த்வதீயம் தத்ரூபம் பரமரசசித்ரூபமுதியாத்
த்வதீயம் தத்ரூபம் பரமரசசித்ரூபமுதியாத்
உதஞ்சத் ரோமாஞ்சோ கலித பகுஹர்ஷாஸ்ருநிவஹோ
உதஞ்சத் ரோமாஞ்சோ கலிதபகுஹர்ஷா ஸ்ருணிவஹோ
யதா விஸ்மர்யாசம் துருபசமபீடா பரிபவான்.
யதா விஸ்மர்யாசம் துருபசமபீடா பரிபவான்.
இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். ஸ்ரீ பட்டத்ரிகள் இந்த ஸ்லோகத்தில் என்னோட நோயோட கொடுமையை நான் மறக்கிற மாதிரி அருள் பண்ணுங்கோ பகவானே அப்படின்னு வேண்டிக்கிறார். பகவானே குருவாயூரப்பா, வியாதியினால் என் உடல் நொந்து போயிருக்கு. அந்த நோயை பற்றிய கவலையால் என் மனம் குழப்பமுற்று சோர்ந்து போயிருக்கு. என் மனசில் உங்களோட சச்சிதானந்த ரூபம், ரெண்டாவது தசகத்தில் சொன்னார் இல்லையா, அந்த ஞானமும் ஆனந்தமும் சேர்ந்த ரூபம், அந்த வடிவம் என்னோட சோர்வடைந்த இந்த மனசில் உதிக்க வேண்டும். அப்போது மயிர்கூச்செறிந்து ஆனந்த கண்ணீர் ஆறாக பெருகும். அவ்வாறு தாங்கள் என் மனதில் தோன்றி என்னுடைய தீராத துன்பங்களை நான் மறக்கும்படியாக அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுகிறார்.